திருச்ச ரசப்பொடி, தோசை மிளகாய் பொடி விலாக் தான். நான் என்னென்ன தப்பு பண்ணினேங்கிறத காமிக்கிறதுக்கு தான் அந்த விலாக் எடுத்தேன். 200 கிராம் கொத்தமல்லி, அப்புறம் வந்து 50 கிராம் துவரம் பருப்பு, 50 கிராம் மிளகு, 25 கிராம் ஜீரகம், ஒரு 10 மிளகா வத்தல் வச்சு லேசாக வறுத்து மிக்சியில் நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு அந்த ரசப்பொடி தனியாக எடுத்து அதை நான் விலாக் எடுக்கலை. தோசை மிளகாய் பொடி வந்து 200 கிராம் கருப்பு உளுத்தம் பருப்பு, 150 கிராம் கடலைப்பருப்பு போட்டு நல்லா வறுத்து அதை தனியாக ஆற வச்சு எடுத்துகிட்டு ஒரு 15 மிளகா வத்தல். நான் இன்றைக்கி பண்ண மிஸ்டேக் என்னென்னா, நான் வந்து நாட்டு மருந்து கடையில் பால் பெருங்காயம்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிட்டு வந்தேன். அது 3 மாதமாக யூஸ் பண்ணவே இல்லை. அது சரி இதை இன்றைக்கி யூஸ் பண்ணிடுவோம் பொடி திரிக்கிறப்பன்னு சொல்லிட்டு நல்லா ரெண்டே ரெண்டு பெருங்காயத்தை எடுத்து நல்லா இழுப்பு சட்டியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு நல்லா தட்டி இந்த இதோட கடலைப்பருப்போட சேர்த்து வறுத்து எடுத்துட்டேன். ஆனால் வந்து மிளகாய் பொடி திரிக்க விட்டு அது ஸ்மெல்லே வரல. என்ன தான் பிசி பெருங்காயம், எல்ஜி பெருங்காயம் தான் எப்பயுமே யூஸ் பண்ணுவோம் நாங்கள். பெருங்காயம் வந்து எங்களுக்கு ரொம்ப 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 யூஸ், நிறைய நாள் யூஸ் பண்ணுவோம். அடுத்த பிளண்டர் என்னென்னா, போன வாரம் வந்து கிடாரங்காய் ஊறுகாய் கிடச்சிதுன்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருந்தேன். அதை போட்டு குலுக்காமையே அப்படியே வச்சுட்டேன். அப்படியே கெட்டு போயிடுச்சு. அதை தூக்கி தூர போட்டாச்சு. அப்புறம் 100 கிராம் எள், இந்த எள்ளை வந்து நல்லா வறுத்து இதுக்கும் ஒரு 15 மிளகா வத்தல் தான் வச்சேன். 3 மாதம் 2 மாதம் வரும் இந்த பொடி. ஏன்னா சட்னியும் நிறைய அரைக்கிறது, சாம்பார் இருக்கிறதுனால கொஞ்சம் தான் பொடி போட்டு சாப்பிட்றது. அது ரொம்ப வெயில் காலமாக இருக்கிறதுனால கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரம் கம்மியாக தான் வச்சேன். நல்லா வறுத்து திரிச்சாச்சு. இந்த எள்ளு வந்து மிக்சியில் ரொம்ப இறுக்கி பிடிச்சிக்கிடுச்சு. அதனால மிளகா பொடியோடு போட்டு நல்லா மெஷ் பண்ணோம். மிளகா பொடி திரிச்சா கிட்டத்தட்ட 10 வீட்டுக்கு ஸ்மெல் வரும். ஆனால் இந்த மிளகா பொடி எங்கள் வீட்டுக்கே ஸ்மெல்லே வரல. ஏன்னு பார்த்தா அந்த பெருங்காயத்தோட வாக்கு தான் நினைக்கிறேன். கல்லுப்பு தான் போட்டேன். அப்புறம் பீசி பெருங்காயத்தை கொஞ்சம் போட்டு கொஞ்சம் வந்து அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணேன். காலையில் வந்து இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து ரசமும் உருளைக்கிழங்கு பொரி மசால். அந்த மசால் வந்து நல்ல இஞ்சி பச்சை மிளகாய் எல்லாமே போட்டு காரமாக பண்ணினேன். போன வாரம் ஃபுல்லாக த்ரோட் இன்ஃபெக்ஷனால் உப்பு காரமாக சாப்பிடணும் போல் இருந்தது. அதனால் மிளகாப்பொடியும் திரிச்சாச்சு. தோசையை ஊற்றி ஃப்ரெஷ்ஷாக மிளகாப்பொடியை போட்டு அதில் ஒரு நல்லெண்ணெயை நல்லா விட்டு சாப்பிட்டிங்கன்னா அந்த இட்லி பொடி பொடி இட்லியை விட வந்து இந்த பொடி தோசை வந்து சூப்பராக இருந்தது. அதுவும் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக நம்ம பண்ணி ஃப்ரெஷ்ஷு மாவு ஃப்ரெஷ்ஷு பொடி போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எப்பயுமே மிளகாய் பொடி வந்து அரைச்சி அன்றைக்கே சாப்பிட்டது வந்து அடுத்த நாள் கூட அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறி தான் இருக்கும். இன்றைக்கி வந்து அதே மிக்சியில் தக்காளி வெங்காயம் போட்டு ஒரு சட்னி அரைச்சாச்சு. காலையில் பண்ண ரசம் மண்டி அப்படியே இருந்தது. அந்த மண்டியை எடுத்து அதை இன்றைக்கி யூஸ் பண்ணியாச்சு. காலைல பண்ண உருளைக்கிழங்கு மசாலா நல்லா காரசாரமாக பண்ணியிருந்தேன். மைசூர் மசாலா தோசை, சாதா மசாலா தோசைனா மசாலா பரப்பி அப்படியே தோசையை வாத்துற வேண்டியதான். அப்புறம் போட்டு எடுத்து கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ ஊற்றிக்க வேண்டியதான். ஆனால் மைசூர் மசாலாவுக்கு நிறையா சட்னியை வந்து மேலே ஸ்ப்ரெட் பண்ணணும். இந்த உருளைக்கிழங்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி, இவ்வளோ தான் பாக்கி இருந்தது, ஒரே ஒரு தோசைக்கு தான். நல்லா சட்னியை எடுத்து அதையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக உடச்ச ஆவின் நெய் அது ஒரு 3 ஸ்பூன் போல் ஊற்றினேன். அவ்வளோ நல்லா இருந்தது. அதாவது வந்து ஃப்ரெஷ்ஷு மாவு, ஃப்ரெஷ்ஷு தோசை, மசாலா வந்து காலையில் பண்ண மசாலாவாக இருந்தாலும் காரமாக இருந்ததுனால அதுவும் ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. எல்லாமே போட்டு இன்றைக்கி சூப்பராக வந்து நைட்டு டின்னர் வந்து செம்மையாக இருந்தது. ரசமண்டியே குழம்பு கணக்கில் இருந்தது. அதையும் நல்லா தொட்டு சாப்பிட்டாச்சு. எதையுமே வேஸ்ட் பண்ணலை. ஆனால் அந்த ஊறுகாய் வேஸ்ட் ஆயிடுச்சு. இந்த பெருங்காயம் ஸ்மெல்லு இல்லை.